எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலை பிரியா சொல். ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. சொல்றாரு பாருங்க, இனிமையான சொற்களை பேசக்கூடியவர்கள் அவர்களிடத்திலிருந்து நன்மையான காரியங்கள் நடைபெறும். அவர்கள் சுற்றி இருக்கக்கூடிய, அவர்கள் பேச இருக்கக்கூடிய சொற்களின் மூலம் அவர்களுக்கு மட்டும் அது நன்மையா முடியாது, சுற்றி இருப்பவர்களுக்கும் அது நன்மையாகத்தான் முடியும் அப்படின்னு மிக அற்புதமா சொல்றாருங்க. இது இன்னொரு வகையில சொல்றாரு பாருங்க, இந்த நல்ல இனிமையான சொற்களை பேசுவதினால் இந்த இம்மையிலும் நன்மை இருக்கு, அதனால் ஏற்படக்கூடிய அறத்தை நாம் செய்வதனால் மறுமையிலும் நமக்கு பலன் இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நாம நல்ல இனிமையான சொற்களை பேசுங்கள் என்று நம் குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி புரிய வைக்கணும். நாம் குழந்தைகளிடத்துல இனிமையான சொற்களை பேச பேச பெரியவர்களாகி நாம பேச பேசதான் குழந்தைகளும் இனிமையான சொற்களை பேசுங்கள். ஆக நாம முதல்ல பெரியவர்கள் இனிமையான சொற்களை பேசி பழகுவோம், பிறகு குழந்தைகளை பேச வைப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.